அன்பான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிமையான இந்நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி கிருட்டிணன் தூதுச் சருக்கத்தினுடைய இரண்டாவது பாடல். ஏற்கனவே நேற்றைய தினம் முதல் பாடலை பார்த்திருந்தோம். இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சியான இரண்டாவது பாடலை பார்க்கலாம். இப்பாடல் தருமன் கூற்றாக அமைந்திருக்கின்றது. தருமன் கண்ணனுக்கு கூறுமுகமாக இந்த பாடல் இடம்பெற்றிருக்கின்றது. நேரடியாக பாடலுக்கு போகலாம். வைரம் என்னும் சுடுநெருப்பை மிக மூட்டி வளர்க்கின் உயர்வரை காடு என்ன செயிரமரில் வெகுளி பொற சேர இரு திறத்தேமும் சென்று மாள்வோம். கைரவமும் தாமரையும் கமல் பழன குருநாட்டில் கலந்து வாழ உயிரணையாய் சந்துபட உரைத்தருளென்றான் அறத்தின் உருவம் போல்வார். மீண்டும் ஒரு முறை, வைரம் என்னும் சுடுநெருப்பை மிக மூட்டி வளர்க்கின் உயர் வரை காடு என்ன செயிரமரில் வெகுளி பொற சேர இரு திறத்தேமும் சென்று மாள்வோம். கைரவமும் தாமரையும் கமல் பழன குருநாட்டில் கலந்து வாழ உயிரணையாய் சந்துபட உரைத்தருளென்றான் அறத்தின் உருவம் போல்வார். இதுதான் அந்த பாடல். அறத்தின் உருவம் போல்வார், தர்மத்தினுடைய வடிவம் போன்றவன் தருமன். அதாவது மகாபாரத கதையிலே தர்மதேவதையினுடைய அம்சமாக அவதரித்தவன் தருமன், யுதிஷ்டிரன் என்ற பெயருடையவன். தர்மதேவதையின் அம்சமாக தோன்றிய தருமன் கண்ணனிடம் பின்வருமாறு கூறுகின்றார். அதாவது இப்பாடலிலே என்ன கூறப்படுகிறது என்றால், போரை தவிர்க்குமாறும் அதற்காக சமாதான தூது சென்று வருமாறு கண்ணனை பணிப்பதாக இந்த பாடல் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே பாடலுக்கான பொருளை இப்பொழுது பார்க்கலாம். வைரம் என்னும் சுடுநெருப்பை, பகைமை என்று சொல்லப்படுகின்ற கொடிய நெருப்பினை, வைரம் என்பது இங்கே பகையை குறிக்கின்றது. வைரம் என்னும் சுடு நெருப்பு, அப்ப பகைமை என்று சொல்லப்படுவது கொடிய நெருப்பாக உருவகிக்கப்பட்டிருக்கின்றது. இது உருவக அணி. வைரம் என்னும் சுடு நெருப்பை, பகைமை என்று சொல்லப்படுகின்ற கொடிய நெருப்பினை மிக மூட்டி வளர்க்க, பகைமையை நாங்கள் மிகுதியாக வளர்க்க வளர்க்க அது எப்படி ஆகும் என்றால் பெரிய பிரச்சனையாகி அது பாரதூரமான பிரச்சனைகள்ல போய் முடியும். அப்ப அதனாலே அங்க பகைமை நெருப்பாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நெருப்பு தான் சார்ந்த இடத்தை அழித்து விடுவது போல பகைமை எங்கே மூழ்கின்றதோ அங்கே அந்த இனம் அழிந்துவிடும் என்று சொல்லுகின்றான் தருமன். வைரம் என்னும் சுடுநெருப்பை மிக மூட்டி வளர்க்கின், பகைமை என்று சொல்லப்படுகின்ற அந்த கொடிய நெருப்பினை மிகுதியாக மூட்டி வளர்த்தார். வைரம் என்னும் சுடுநெருப்பை மிக மூட்டி வளர்க்கின் உயர் வரை காடு, வரை என்பது மூங்கிலை குறிக்கும். வரைக்காடு மூங்கில் காடு, உயர் வரைக்காடு என்ன? உயர்ந்து வளர்ந்த மூங்கில் காடு. உயர்வரை காடு என்ன செய்யும்? உங்களுக்கு தெரியும், மூங்கில் என்ன செய்யும்? ஒன்றோடு ஒன்று உரசி தீப்பற்றி அக்காடு அழிந்து விடுவது இயல்பு, இயற்கை. அதே போல பகைமை என்று சொல்லப்படுகின்ற தீ எங்களுக்கு வளர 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 அந்த இனம், அந்த பரம்பரை என்ன செய்யும்? அழிந்து விடும் என்பதை இந்த பாடலிலே அழகாக விளக்கி நிற்கின்றான் தருமன். வைரம் என்னும் சுடுநெருப்பை மிக மூட்டி வளர்க்கின் உயர்வரை காடு என்ன, செயிர் அமரில் வெகுளி பொற சேர, செயிரமரில் கடுமையான போரில், செயிரமரில் வெகுளி பொற சேர, வெகுளி என்பது கோபத்தை குறிக்கும், கோபத்தோடு போர் செய்தார். இரு திறத்தேமும் சென்று மாழ்வோம். இரு திறத்தேம், இரு திறத்தேம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்சபாண்டவர்களையும் கௌரவர்களையும் குறிக்கும். அப்ப கௌரவர்களும் பாண்டவர்களும் கோபத்தோடு போர் புரியும் போது இரு பகுதியினரும் அந்த போரிலே அழிந்து விடுவார்கள். அதைத்தான் இங்கே கூறுகின்றார். இரு திறத்தேமும் சென்று மாழ்வோம். எப்படி அந்த வளர்ந்த மூங்கில் காடு எவ்வாறு தீப்பற்றி எரிந்து அழிந்து விடுகின்றதோ அதே போல இந்த பஞ்சபாண்டவர்களும் கௌரவர்களும் கோபத்தோடு செய்கின்ற அந்த போரிலே அழிந்து விடுவோம். ஏன்? ஒரே இனம், பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகள். ஆகவே சகோதரருக்குள்ளே போர் மூண்டால் அது அழிவைதான் கொண்டு வரும் என்பதை இந்த பாடலிலே விளக்கி நிற்கின்றார் தருமன். இரு திறத்தேமும் சென்று மாழ்வோம், மாழ்வோம் உண்டா இறந்து விடுவோம். கைரவமும் தாமரையும், கைரவம் என்பது ஆம்பல் மலர்களை குறிக்கும். கைரவமும் தாமரையும், ஆம்பல் மலர்களும் தாமரை மலர்களும், கைரவமும் தாமரையும் கமழ் பழன, கமழ் என்பது நறுமணத்தை குறிக்கும். கமழ் பழன, பழனம் என்பது வயலை குறிக்கும். அப்ப கைரவமும் தாமரையும் கமழ் பழன குருநாட்டில், குருநாடு என்பது என்ன? அஸ்தினாபுரத்தை குறிக்கும். அப்ப ஆம்பல் மலர்களும் தாமரை மலர்களும் நறுமணம் கமழுகின்ற குருநாடு அஸ்தினாபுரத்தில், கைரவமும் தாமரையும் கமழ் பழன குருநாட்டில், ஆம்பல் மலர்களும் தாமரை மலர்களும் நறுமணம் வீசுகின்ற அந்த அஸ்தினாபுரத்தில் கலந்து வாழ, சேர்ந்து வாழும் படியாக யாரு? கௌரவர்களும் பாண்டவர்களும் ஒற்றுமையாக சமாதானத்தோடு வாழ, கைரவமும் தாமரையும் கமல் பழன குருநாட்டில் கலந்து வாழ உயிரணையாய் சந்துபட உரைத்தருள் என்றார்.
நமது உயிர் போன்ற கண்ணனே, சந்து என்பது சமாதானத்தை குறிக்கும். சந்து என்பது சமாதானத்தை குறிக்கும். சந்துபட உரைத்தருள் என்றார். எமக்காக அந்த துரியோதனன் முதலியோரிடத்தில் தூது சென்று வருவாயாக என்று கூறினான். யாரு? தருமன். இது தருமன் கண்ணனுக்கு கூறுகின்ற கூற்றாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. வைரம் என்னும் சுடுநெருப்பை மிக மூட்டி வளர்க்கின், பகைமை என்று சொல்லப்படுகின்ற அந்த கொடிய நெருப்பினை மிகுதியாக மூட்டி வளர்த்தால் உயர்வரை காடு என்ன, அந்த உயர்ந்து வளர்ந்த மூங்கில் காடு எவ்வாறு தீப்பற்றி அழிந்து விடுமோ அதே போல நாமும் போரிலே அழிந்து விடுவோம். இரு திறத்தேமும் சென்று மாழ்வோம். இரண்டு பகுதியினரும், அதாவது கௌரவர்களும் பாண்டவர்களும் அந்த போரிலே சென்று இறந்து விடுவார்கள். அவ்வாறு நடக்காமல் கைரவமும் தாமரையும் கமழ்வளன குருநாட்டில், ஆம்பல் மலர்களும் தாமரை மலர்களும் நறுமணம் கமழுகின்ற அந்த அஸ்தினாபுரத்தில், கமழ்வளன குருநாட்டில் கலந்து வாழ, கலந்து என்றால் சேர்ந்து வாழ, கைரவமும் தாமரையும் கமழ்வளன குருநாட்டில் ஆம்பல் மலர்களும் தாமரை மலர்களும் நறுமணம் வீசுகின்ற அந்த நாட்டினுடைய வளம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அஸ்தினாபுரத்தினுடைய நீர் வளம் சொல்லப்பட்டிருக்கின்றது இந்த பாடலிலே. வளச்சிறப்பு. நாங்கள் 15 பாடல்களையும் பார்க்கும் பொழுது ஆங்காங்கே அஸ்தினாபுரத்தினுடைய வளம், நீர்வளம், ஏனைய சிறப்புகள் இங்கே கூறப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த பாடலிலும் அஸ்தினாபுரத்தினுடைய அந்த வளச்சிறப்பு கூறப்பட்டிருக்கின்றது. கைரவமும் தாமரையும் கமழ் வளன குருநாட்டில் கலந்து வாழ உயிரணையாய் சந்துபட உரைத்தருள் என்றான். நாங்கள் ஒற்றுமையாக வாழுமாறு அந்த துரியோதனன் முதலியோரிடத்தில் தூது சென்று வருவாயாக என்று அந்த கண்ணனை பார்த்து கூறுகின்றான். யாரு? தருமன். அதுதான் இந்த பாடல். இந்த பாடல் தருமன் கூற்றாக அமைந்திருக்கின்றது. பிள்ளைகளே, முடிந்த அளவுக்கு உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். காணொலியை பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. நன்றி மாணவர்களே.